நாத்தனா நாத்தனா பிள்ளை நாத்தனா வீட்டுக்காரர் ஒருத்தர் இருப்பார், மிச்சர் மாமாக்கள் அந்த சங்க தலைவர் அவராக தான் இருப்பார். அது வரைக்கும் பேசவே மாட்டார். அவர் வருவார், அப்படி உட்காருவார், மருமகன் வந்துட்டார் அப்படிம்பாங்க. அப்படியே அப்படியே எந்திரிச்சு போயிடுவார். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு அடி விழும்போது வந்து நிற்பார். இதெல்லாம் தப்புமா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுமா. யோ, நீயே இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, இங்கே வந்துக்கிட்டு நீ என்ன என்னை பேசுகிறேன்னு நம்மளுக்கு கேட்க தோணும். வயசு, அதனால நம்ம இல்லைண்ணே பரவாயில்லண்ணே, இந்த மாதிரிண்ணே இல்லைண்ணே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கண்ணே அப்படின்னா, தவறுமா இது தவறு, ஒளிச்சுன்னு மூஞ்சி மேலே ஒன்று அடிச்சு மூடிக்கிட்டு போய் உங்கள் ஓத்தா வீட்டில் போய் பாருடா மொண்டாட்டி இழுத்துக்கிட்டுன்னு சொல்ல தோணும். வயசு, சொல்ல மாட்டோம். அது எல்லாம் முடிஞ்ச விட்டுல அந்த பக்கம் போய் சொல்லுவான், நான் தான் அட்வைஸ் பண்ணேன், அதான் பரவாயில்ல கொஞ்சம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்போ நம்மளுக்கு தோணும், மறுபடியும் பெடதில் மண்டை மேலே ஒன்று வச்சு உன்னை மூடிட்டு போனதானே சொல்ல, மறுபடியும் இங்கே என்னடா பேசுறேன்னு தோணும். கேட்க தோணாது. சரியா? அதுக்கு மேலே நம்ம வீட்டுக்காரர் போய் ஏதாவது நம்மளுக்கு சப்போர்ட்டாக ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை.